அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் தான் பொங்கல் பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கோம். இங்கே ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே ட்ரெஸ்ஸோ ஹோம் அப்ளையன்சஸ் எதுவாக இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அந்த கூப்பனை தான் இவங்க எல்லாருமே இப்போ ஃபில் பண்ணி இதுக்குள்ளே போட்டுட்ருக்காங்க. பண்டிகை கால பரிசுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 6 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கோல்டு பரிசாக கொடுக்குறாங்க. நாம் சேதாரத்தை மட்டும் செலுத்தி இந்த கோல்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் விவரம் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேட்டுக்கோங்க. இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற இன்றைக்கி எல்லாமே தொட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான தொட்டி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருந்தாங்க. இங்கேருந்து அங்கே வரைக்கும் 2 ரோவில் அழகாக கிளாஸில் சூப்பர் சூப்பரான தொட்டியில் சாரீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாமளும் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக இந்த தொட்டி கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இதெல்லாம் பொங்கலுக்காக கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கக்கூடிய புத்தம் புது கலெக்ஷன்ஸ் தான். ஃபஸ்ட்டு இந்த தொட்டி ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இதிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். இது சிம்மர் சில்க் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது ஒரு லினன் சாரீ தான். லினன்லேயே ஜரி இருக்கக்கூடிய சாரீ, ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீ 380. இந்த தொட்டியில் உள்ள சாரீ எல்லாமே 380ன்ற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருந்தது. ஒவ்வொரு தொட்டியும் ஒவ்வொரு ப்ரைஸில் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இந்த பிளாக் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் லினன் சாரீ மாதிரி இருந்தது, அந்த ஜரி ஒர்க் இல்லாமல். பட் இதுவுமே அதே ரேட்டு தான். சூப்பராக இருந்தது இந்த சாரீ. நியூ இயர் பொங்கல் கிறிஸ்மஸ்க்காக எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் அழகழகு புது புது கலெக்ஷன்ஸ். நல்ல எல்லோவில் ஒரு மெரூன் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சிம்மர் சில்க்னு போட்டிருக்காங்க பாருங்க. 380 ரூபா. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் எல்லா சாரியும் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த தொட்டி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு தொட்டிக்கு போகலாம். இதுலேயும் லினனில் ஒரு செக்டு பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. 455 ரூபா இந்த சாரீ எல்லாம். இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்கள், இதுவுமே சூப்பரான ஒரு செக்டு பேட்டர்னில் இருந்த சாரீ. இதில் ஒரு சாரீ நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. மெட்டீரியலும் அதுக்கு ஒர்த்தாகவே இருந்தது. இந்த கூப்பனும் டெய்லி கொடுக்கக்கூடிய அந்த கோல்டு கிஃப்ட்டுமே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எல்லா பிரான்ச்சுக்கும் பொருந்தும். அதாவது 6 ஸ்டோர் இருக்கு இல்லையா, 6லேயும் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எந்த பிரான்ச்சில் வேணாலும் போய் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அந்த சாரியை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் கேளுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதுவுமே 448 ரூபாய் தான் இந்த சாரீ. ரொம்ப அழகான க்ரீனில் ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள்.
இது சாரியோட ஃபுல் வியூ. அழகாக அந்த பார்டர் மாதிரியே முந்தானையும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே அதே கலரில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மெட்டீரியல் எல்லாமே புத்தம் புது கலெக்ஷன்ஸ். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ரொம்பவே அழகாக இருந்ததில். வாங்க நெக்ஸ்ட் இன்னொரு தொட்டியில் என்னென்ன சாரீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் எக்கச்சக்க காட்டன் கலெக்ஷன்ஸ், லினன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் நம்ம டெய்லி வியர் பண்ணக்குள்ள டோலோ சில்க் சாரீ அந்த மாதிரி இருந்த சாரீ தான் 343 ரூபான்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. அழகான ஒரு எல்லோவில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாலி காட்டன் சாரீஸ். அந்த பாலி காட்டன்லேயே மைக்ரோ பாலி காட்டன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைப் சாரீஸ். அதுலேயும் எம்ப்ராய்டரி போட்ட சாரீஸ் நிறையவே இருந்தது. இது 500, அதாவது 595, 700 அந்த ரேஞ்ச், ரெண்டு ரேஞ்சில் இருந்தது. இதெல்லாம் அழகான எம்ப்ராய்டரி போட்ட பாலி காட்டன் சாரீஸ். ஸோ இந்த தொட்டியை ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிட்டேன் உங்களோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க, மறக்காமல் ஒரு ஹைப்பையும் கொடுத்து விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ 795 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பாலி காட்டன் சாரீ. இங்கே கஸ்டமர் ஒருத்தங்க சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை அவங்களுக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட முந்தானை. சாரீ பாடி ஃபுல்லாக ரொம்பவே அட்டகாசமான மெரூன் கலரில் இருந்தது. 1100 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது அந்த தொட்டிக்கு பக்கத்தில் அப்படியே பின்னாடி இருந்தது பாருங்கள், அங்கேருந்து எடுத்த சாரீ. இதுவும் 1100 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் சாரீஸ். இது எல்லாமே பொங்கலுக்காக வந்திருக்கக்கூடிய புது புது சில்க் காட்டன் சாரீஸ். இந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு சாரியும் 448 ரூபாய் அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இதுவும் 480 ரூபாய் தான் இந்த ப்ளூ கலர் சாரீ. ஸோ பக்கத்தில் உள்ள தொட்டியில் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரே வீடியோவில் எல்லா தொட்டி கலெக்ஷன்ஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால ரெண்டு ரெண்டு சாரியாக நம்மளும் பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். இது லினன்லேயே அழகான ஃப்ளாரல் டிசைனில் இருக்கக்கூடிய சாரீஸ். இந்த சாரியெல்லாம் ஒரு மல்டி கலரில் இருந்த காட்டன் சாரீஸ் தான், அதாவது linencotton sarees தான்.
அப்படியே வாங்க அடுத்த தொட்டிக்கு போகலாம். இங்கே ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஃபேன்சி சில்க் சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க. இந்த பொங்கலுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரே மாதிரி சாரீ கட்டினாலும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது இங்கே. 599 ருபீஸ் இந்த சாரீ எல்லாம். நம்ம குபேரப்பட்டு சாரீ இருக்கும் இல்லையா, அதே மாதிரி சாரீஸ் தான் 599 ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. அப்படியே நெக்ஸ்ட்டு தொட்டிக்கு போனோன்னா அதில் ஃபுல்லாகவே ஆர்னி சில்க் சாரீஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரொம்பவே கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஆர்னி சில்க் சாரீஸ். இந்த சாரியோட ரேட்டு 385 ரூபா. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் சூப்பர் சூப்பரான நியூ சாரீஸாக வச்சுருந்தாங்க எல்லாமே. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து சூப்பராக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. வாங்க பின்னாடி அப்படியே இருக்கக்கூடிய இந்த தொட்டிக்கு வந்தாச்சு. இதில் எல்லாமே சந்தேரி காட்டன் சாரீஸ் வச்சுருந்தாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே 255, 265 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய அட்டகாசமான சந்தேரி காட்டன் சாரீஸ். இந்த சாரீ எல்லாருக்குமே பிடிக்கும். டெய்லி நம்ம காட்டன் சாரீஸ் வியர் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதிலிருந்து ஒரு சாரீ நமக்காக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. இந்த தொட்டி ஃபுல்லாக அதே ரேஞ்ச் தான். இது சூப்பரான ஒரு ஒயிட் பேஸ்டு சாரீ. இதுவும் அதே ரேஞ்ச் தான். நம்பவே முடியலை, ரொம்ப மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இது சாரியோட முந்தானை. இதுலேயே அட்டாச்சு ப்ளவுஸும் இருக்கும். இந்த சாரிக்கு ஒயிட் கலரில் பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். இந்த சாரியை டச் பண்ணி பார்க்கும்போதும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும் மெட்டீரியல். இதெல்லாம் அதே தொட்டியில் இருந்த எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி கஸ்டமர்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி இங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த தொட்டியில் இன்னும் ஒரு நியூ அரைவல் சாரீ பார்க்க முடிஞ்சுது. இது ஒரு சாட்டின் புட்டா சாரீ, சாட்டின் ஜெரி புட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. இதில் வந்து இந்த பார்டர் வந்து சாட்டினில் இருக்கும். 336 ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. 500 ரூபாய்க்குள்ளே வாங்கணும் பொங்கலுக்கு சாரீ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அழகழகு சாரீஸ் எல்லாம் இந்த தொட்டியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரியும் நமக்காக ஒரு சாரீ பிரித்து காட்டுவாங்க. அந்த பார்டர் அந்த சாட்டின் மெட்டீரியலும் ரொம்பவே சூப்பர்பாக இருந்தது.
ஸோ அதில் ஒரு டார்க் மெரூன் கலர் சாரீ நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகான ஒரு நியூ கலெக்ஷன். இதுக்கும் அட்டாச்சு ப்ளவுஸ் இருந்தது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ ஒரு நியூ அரைவல் சாரீ, 706 ரூபாய் சாரீ. யாரோ கைத்தவறி கஸ்டமர் இங்கே வச்சுட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய புத்தம் புது சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த அழகான டோலோ சாரீ பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் சாரீ வெறும் 273 ரூபாய் தான். வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய சாரீ தான். இதுவும் அதே மெட்டீரியல் தான். அந்த சுங்குடியில் வரக்கூடிய அந்த டிசைனோடு இருக்கும் பாருங்கள், பாந்தினி டிசைனோடு இருக்கும். ஒவ்வொரு சாரியுமே வித்தியாச வித்தியாசமாக சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரியும் 522 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பாலிகாட்டன் சாரீ தான். அழகான ஜெரியோடு இருக்கக்கூடிய இந்த சாரீ ஒரு பேப்பர் சில்க் சாரீ, 322 ரூபாய் சாரியோட ரேட்டு. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் சாரீ. இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த சாரீ 273 ரூபாய் தான். அதே மாதிரி தான் அந்த கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தொட்டி சாரீஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இனி வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு சாரியாக நம்ம விரிவாக பார்க்கலாம். இதுவுமே ஒரு பாலிகாட்டன் சாரீ தான். மைக்ரோ பாலிகாட்டன் சாரீ 551 ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரிலையும் ஃபுல் எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். Fancy silk saree, linen saree, polycotton saree, Dola சாரின்னு ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் வச்சுருந்தாங்க. பட் ஒவ்வொரு தொட்டியும் ஒரே ரேட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி இருந்தது. இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீ தான். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய linencotton sarees. இதுவும் ஒரு புத்தம் புது கலெக்ஷன்ஸ் தான். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் இன்னொரு பொங்கல் நியூ அரைவல் சாரீ கலெக்ஷன்ஸோடு நம்ம அடுத்த வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.